அடுத்த செய்தியாக சேலம், சேலத்தை அடுத்த பகுதிகள் எல்லாம் செம்மண் கடத்தப்படுவதாக ஒரு தகவல் வந்திருக்கு. சென்னையில் இருக்கக்கூடிய தனியார் தொலைக்காட்சி நிறுவனம் அவங்க குழுவோட அங்க போயிட்டு அதை கவர் பண்ணியிருக்காங்க. பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டுட்டே இருக்கும்போது கேமராமேன் என்ன பண்றாரு, லைவை ஸ்டார்ட் பண்ணிட்டு இது எந்த இடத்துல இருக்கோம், நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லும் போதே அங்க இருக்கக்கூடிய குண்டாஸ் அவர்கள் வந்து இந்த கேமராமேனை அடிச்சு தள்ளி, உன்னை இங்கேயே புதைச்சிருவோம், அடிச்சு கொன்னு புதைச்சிருவோம், இதெல்லாம் பெரிய இடத்து சமாச்சாரம், இது உள்ள நீ தலையிடாத அப்படிங்கிற மாதிரியான மிரட்டல் மிரட்டியிருக்காங்க. அது காட்சி பதிவாகி அது மிகப்பெரிய வைரல் ஆயிட்டு இருக்கு. அந்த கேமராமேன் வந்து சிறிய காயங்களோடு இப்போ அங்க இருக்கக்கூடிய ஒரு தனியார் மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
அவருக்கு ஏதாவது ஃபோனில் ஏதாவது சாரி சொல்லியிருக்காரா முதல்வர்?
இது வரைக்கும்
உதயநிதி ஸ்டாலின் ஏதாவது சாரி சொல்லியிருக்காரா தெரியல. ஆனால் சமீபத்தில் ஒரு காமெடி பண்ணாங்க தெரியுமா திமுக. அவங்களுடைய பல பிரிவுகள் இருக்கு, வழக்கறிஞர் பிரிவு, விவசாய அணி அப்படின்னு வர்த்தக அணி, இந்த கட்சி கட்டமைப்புல பல இதுன்னு. இந்த பாஜக இல்லை மற்ற இந்த நாம் தமிழர் இதை பார்த்து காப்பி அடித்து ரெண்டு புதிதாக ரெண்டு அணியை உருவாக்கி அதற்கு நிர்வாகிகள்லாம் போட்டாங்க. ஒன்று என்னன்னா கல்வித்துறை, அந்த ஸ்கூல் அந்த எஜுகேஷன் விஷயமா பார்த்துக்கிறதுக்காக கல்வியாளர் பிரிவு அப்படின்னு போட்டு அதுக்கு நிர்வாகிகள் இருந்தாங்க. இது குறித்து திருமாவளவன் கேட்குறப்ப அவர் காமெடியாக சொன்னார், என்ன கல்வியாளர் அணின்னு ஒன்று ஒரு கட்சியில தொடங்கியிருக்காங்க. இல்லை இல்லை, இந்த தமிழகத்துடைய அந்த கல்வி தரம், அந்த திறன், இதை குறித்தெல்லாம் கவலைப்படக்கூடிய ஒரு க இது அமைப்பு இது, அதை வந்து திமுக தொடங்கி இருக்கிறாங்க அப்படின்னு. அப்போனா இவர் கட்சியில் அந்த அணி இல்லைன்னா இவருக்கு அதை பற்றின கவலை இல்லையா அப்படிங்கிறது நிருபர் அடுத்த கேள்வி கேட்டிருக்கணும். அதை கேட்கல, அதை விட்டுங்க. ஏன்னா கொடுத்த காசுக்கு மேலே அவர் குவி இருக்கிறாருங்கிறதுனால அவரே அப்செட் ஆயிட்டார் இந்த நிருபர். அடுத்த அணி என்னன்னா சுற்றுச்சூழலுக்கான ஒரு அணி. ஏற்கனவே இவங்க ஒரு சுற்றுச்சூழல் அணின்னு ஒண்ணு இருக்குது, அது திமுகவுடைய எக்ஸ்டெண்டட் அணி தான்.
திமுகவில்
இந்த பியூஷ் மனுஷ், பூவிலகின் நண்பர்கள், இவங்கெல்லாம் எக்ஸ்டெண்டட் விங்கு தான் திமுக. அதாவது மற்ற கட்சிகள் ஆட்சி செய்யும் பொழுது அவங்க வந்து சுற்றுச்சூழல் போராளியாக வருவாங்க. திமுக ஆட்சியின் போது அவங்க வந்து சமூக செயற்பாட்டாளராக மாறி அரசியல் சம்பந்தமான வழக்குகள் மட்டும்தான் அவங்க போடுவாங்க.
டார்மெண்ட் மோடுக்கு போனாங்க.
அண்ணாமலையின் மீது வழக்கு, பாஜகவின் மீது வழக்கு. அவங்க அந்த நேரத்தில் சுற்றுச்சூழலுங்கிற அந்த கேரக்டர் அவங்க சினிமாவில் கொடுத்த அந்த டிராமாவில் கொடுத்த அந்த கேரக்டரை விட்டுட்டு அடுத்த கேரக்டருக்கு அவங்க தாயிடுவாங்க. ஸோ எதுக்காக கட்சிக்காக இந்த அணியை ஆரம்பிச்சாங்கன்னு தெரில. மேபி அந்த இதில் இருக்கிறவங்க எல்லாருமே இதில் ஜாயின் பண்ணணும் அந்த அமைப்பில் அப்படின்னு நினச்சிட்டு வந்தாங்களான்னு தெரில. அது ஒரு அணி. இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, இப்போ எனக்கு அதுதான் பயமாக இருக்குது. இந்த சுற்றுச்சூழல் அணியுடைய வேலை என்னவா இருக்கும்? எங்கெங்கெல்லாம் செம்மண் இருக்கிறதுன்னு கண்டுபிடிக்கிறதா, எங்கெங்கெல்லாம் கனிம வளத்தை தோன்றதுக்கான இடத்தை இவங்க ஐடென்டிஃபை பண்ணி கட்சிக்கார அமைச்சர்கிட்ட சொன்ன உடனே அவர் இவங்களுக்கு கான்ட்ராக்ட் கொடுக்கறதுக்காக பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல. நூற்றி அறுபத்தி ஆறுக்கும் மேற்பட்ட சட்டவிரோத கல்குவாரிகள் இருக்கு, அதுக்கு நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட அதிகமாக எடுத்திருக்காங்கிறது ஒன்று. செம்மண்ணுமே உங்களுக்கு திடீர்னு ஒன்று தோணியிருக்கும். அந்த வழக்கு இப்போது வரைக்கும் பொன்முடி மீதும் அவர் மகன் கௌதம் சிகாமணி மீதும் இருக்குதுங்கிறது ஒன்று தெரியும். இப்போ பெரிய இடம்னு இது அதை தாண்டிய பெரிய இடமா என்னன்னு நமக்கு தெரியல. அதாவது ஒரு லைவ் ஷோ, ஒரு மீடியா வந்து வீடியோ எடுக்குது, அதை பத்தின கவலையே இல்லை. ஏன்னா தன்னை காப்பாற்றுவதற்கு ஏதோ ஒரு சார் இருப்பார் அப்படின்னு அவர் முடிவு பண்ணிட்டாரு. அந்த சார் நமக்கு காப்பாத்துவார், அந்த சாருக்காக தானே கூலி வேலை பார்த்துட்டு இருக்கோம் நம்ம அப்படின்னு சொல்லி தைரியமாக அந்த ரிப்போர்ட்டரை அடிக்கிறார். இந்த இது வந்து ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட் இல்லை. இந்த கனிம வள கொள்ளையை வந்து எக்ஸ்போஸ் பண்ணதுக்காக புதுக்கோட்டை அறந்தாங்கியில ஒருத்தரை கொன்னாங்க ஆ கொன்னாங்க.
ஜெயபிரசாத்துக்கு
இந்த மணல் கடத்தலை தடுத்த முறப்பநாடு விஏஓவை அடிச்சு கொன்னாங்க.
பிஏ
பலரை லாரி ஏத்தியே கொன்னு இருக்கிறாங்க.
கொல்ல முயற்சி செய்து பயமுறுத்திருக்காங்க, கொன்னு இருக்காங்க.
கொள்ளை முயற்சினா பல பேரை கொன்னு இருக்காங்க. இவ்வளவுலாம் நடந்தும் இப்போ எக்ஸ்போ அதுக்கப்புறம் நாமக்கல் அந்த பகுதியில் ஒரு ரிப்போர்ட்டரையும் அடித்து அவரையும் ஹாஸ்பிட்டலில் படுக்க வச்சுருந்தாங்க. இப்போ இந்த ரிப்போர்ட்டரை அடிச்சிருக்காங்க. போதை வழக்கு சம்பந்தமாக பைட் எடுக்க போன பாலிமர் செய்தியாளரை திமுகவுடைய மத்திய சென்னையை சார்ந்த ஒரு நிர்வாகி அவருடைய குரியர் அலுவலகத்திலே உள்ள வச்சு உதவதன்னு வச்சாரு. இந்த மாற்றத்திற்கான ஊடகவியலாளர்கள்னு ஒரு குரூப் இருக்கான். அதுக்கப்புறம் இல்லாம இந்த ஊடகவியலாளர் பத்திரிகையாளருக்கான சங்க தேர்தல்லாம் நடந்து அந்த வெற்றி கோப்பையை வந்து திமுக அலுவலகம் அறிவாலயத்துல கொண்டு போய் சர்டிஃபிகேட்லாம் அவன் வைக்கலையே தவிர அவங்கள்ட்ட இருந்து சர்டிஃபிகேட் வாங்கி அவன் வீட்டில் மட்டும் தான் வச்சிருக்கிறான். ஆனா அந்த சர்டிஃபிகேட் வந்து அது திமுகவுடைய மெம்பர்ஷிப் மாதிரி தான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். ஸோ இவனுவெல்லாம் இப்போ என்ன பண்றானுங்க, படிச்சிருக்காங்க இத்தனை நேரம் கண்டன அறிக்கை. இப்போ இது ரெண்டு நாட்களுக்கு முன்னால முற்போக்கு எழுத்தாளர்கள் பத்திரிகையாளர்கள் சேர்ந்து ஒரு கண்டன அறிக்கை ஒன்று கொடுத்தான். எதுக்குடா அப்படின்னா கீழடியில இன்னும் அந்த அறிக்கையை வந்து இவங்க வெளியிடாம இருக்கிறாங்க.
மத்திய அரசு
அமர்நாத் ராமகிருஷ்ணனை வந்து இவங்க தொடர்ச்சியாக வன்மத்தோடு வேட்டையாடுகிறார்கள் டிரான்ஸ்ஃபருங்கிற பேர்ல. அவர் என்ன ரிப்போர்ட் கொடுத்தாரோ அதுல ஒரு இக்கு இச்சு புள்ளி எதையுமே மாத்தாம கமாலாம் மாத்தாம அதை அப்படியே வெளியிட வேண்டும், அதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் போட்டு அதை பத்திரிகை செய்தியா அவன் கொடுக்குறானு.
ஃபைனல் வெர்ஷன் அதுதான்.
அவன் சார்ந்த அவன் துறை சேர்ந்த ஆளுக்கு இங்க உதவுழுவுது. இதை குறித்து ஒரு பய எடிட்டர்ஸ் கில்டும் பண்ணுவான், இந்த பத்திரிகையாளர்கள் ஊடகவியலாளர்கள் சங்கம் அப்படிங்கிறான். அனைத்து எனக்கு தெரிஞ்சு இந்த தேசிய ஊடகவியலாளர் நலச்சங்கம் மட்டும்தான் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்குன்னு நினைக்கிறேன். வேற எவனும் இதற்காக பேச போறதில்லை. இப்படிப்பட்ட சூழலில் இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னால்தான் கருத்து சுதந்திரம், இந்த எமர்ஜென்சி டே அப்போ பாஜக வந்து இந்திரா காந்தி காலத்துல எப்படி நடந்தது அப்படிங்கிறத விஷயம் சொன்னா, நவீன எமர்ஜென்சி அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி மோடி காலத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி பொழுதன்னைக்கு மோடியை திட்டக்கூடியதையும் அந்த திட்டுவதை வந்து எல்லா கா ஊடகங்களிலும் வருது, பத்திரிகையெல்லாம் வருது, ஆனா எமர்ஜென்சி இருக்குதுன்னு அவனும் கூச்சம் இல்லாம சொல்றான். இதுல இருந்து மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுப்பா, இந்த அரசாங்கம் ஊடகவியலாளர்களை பத்திரிகை பல பேரை வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க.
இந்த விவாதம் எப்படி நடந்துகிட்டு இருக்குன்னு பார்த்தாலே தெரியும் இந்த அஜித்குமார் கொலையில. அதனால அது மடை மாற்றுவதற்கு அடுத்தடுத்த விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால பாதி பேர் பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. இன்னும் ஒரு சில பேர் துடுக்குத்தனமாக இது போல செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா இவனை இப்படிதான் நாங்கள் டீல் பண்ணுவோம் அப்படின்னு மற்ற இந்த கொஞ்சம் முதுகெலும்போட இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்களுக்கு அவங்க ப்ராக்டிக்கலாக செஞ்சு காட்டியிருக்காங்க அப்படிங்கிறது தான் அந்த செய்தி.